தலைவர் விஜயை சீண்டிய திமுகவின் rajivgandhi, தரமான சம்பவம் செய்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். திமுகவை சேர்ந்த rajivgandhi தனது எக்ஸ் தளத்தில் thalapathivijay அவர்கள் நேற்று நடத்திய போராட்டத்தை விமர்சித்து பேசியிருந்தார். மூன்று மணி நேரம் பேச அனுமதி வாங்கிவிட்டு மூன்று நிமிடம் தான் உங்களால் பேச முடிந்ததா என கேட்டுள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள், அடே தற்குறி, அனுமதி கேட்டது மூன்று மணி நேரம்தான், ஆனால் அனுமதி கொடுத்ததோ வெறும் ஒரு மணி நேரம்தான். அவர் மூன்று மணி நேரம் பேசியதற்கு இப்படி கதறீங்களே, இன்னும் மூன்று மணி நேரம் பேசியிருந்தால் உங்கள் நிலைமை என்னவாயிருக்கும்? எவ்வளவு நேரம் பேசுகிறோம் என்பது முக்கியமில்லை, என்ன பேசுகிறோம் என்பதுதான் முக்கியம். எங்கள் போராட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு புரிந்துவிட்டதே, அதுவே போதும். போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்துவிட்டு களத்திற்கு வரும் தோழர்களை வரவிடாமல் கைது செய்தது எவ்வளவு கேவலம் தெரியுமா? விஜயை பார்த்து அவ்வளவு பயமா இந்த திருட்டு திமுகவிற்கு? அடே தற்குறி rajivgandhi, உனக்கு எல்லாம் தளபதி விஜயை பற்றி பேச என்ன தகுதி உள்ளது? சீமானை ஏமாற்றி துரோகம் பண்ண யோக்கியந்தானே நீ? நாம் தமிழர் கட்சியில் இருந்து கொண்டு திமுகவையும் கருணாநிதியும் பற்றி வாய்க்கிழிய பேசிவிட்டு இப்போ அவங்க கூடயே இருக்கிறாயே, நீ எல்லாம் மனுஷன்தானா? உன் தகுதியை மக்கள் கூடிய விரைவில் உனக்கு புரிய வைப்பார்கள். தேர்தலில் உங்கள் ஐயாவிடம் தனியா நிற்க சொல்லி பாருங்கள், உங்களால் முடியுமா? அப்படி நின்றால் ஒரு பத்து சீட் கூட உங்களுக்கு கிடைக்காது. இனி தளபதி விஜயின் காலம், இதோடு நீங்கள் நிறுத்திக் கொள்வது நல்லது.